மனிதர்கள் போலவே பேசும் காகம். ஹாலிவுட் படங்களை மிஞ்சிய அதிசயம். ஹாலிவுட் அனிமேஷன் படங்கள்ல வர பறவைகள் பேசுற மாதிரி மகாராஷ்டிர மாநிலம் பால்கர் மாவட்டத்துல ஒரு காகம் மனிதர்கள் போலவே பேசுதுங்க. என்னடா இத கேட்கும் போதே பிராங்க் வீடியோவா இருக்குமோன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. இந்த காகம் சமீப காலமா மராத்தி பேசிக்கிட்டு இருக்குன்னு இந்த காகத்தை வளர்க்குறவங்க சொல்றாங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த காகத்துக்கு ஏற்பட்ட காயத்திற்கு அப்பகுதியை சேர்ந்த ஒரு குடும்பம் சிகிச்சை கொடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு அந்த காகம் அவங்க வீட்டுல ஒரு குழந்தையாவே மாறிடுச்சு. சரியா ஒரு மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு யாரோ பேசுற மாதிரி வித்தியாசமான சத்தம் கேட்க யாருன்னு பார்த்தா அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஆமாங்க, தங்களோட வீட்டுல வளர்ந்துட்டு வர காகம் தான் மனுஷங்க மாதிரி பேசுதுன்னு அந்த குடும்பம் ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. மாமா, அப்பா என்ன செய்றீங்க, அப்பா வராரு அப்படின்னு பொருள்படும் வார்த்தைகளை மராத்தி மொழியில பேசுற வீடியோ இப்போ படு வைரல்ங்க. நடக்கிறத பார்க்கும்போது அனிமேஷன் காகத்திற்கு பதிலா நிஜத்துல பேசும் இந்த காகம் திரைப்படங்கள்ல நடிக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு நெட்டிசன்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க.